ஏன் ஓடி ஒளியறீங்க Vijay அப்படின்ற மாதிரி ஒரு பிரபலமான பத்திரிகையில ஒரு முன் பக்கத்திலேயே அந்த மாதிரியான ஒரு புகைப்படத்தோட, Vijay யினுடைய புகைப்படத்தோட வந்து எழுதி போட்டிருந்தாங்க. பயங்கரமான விமர்சனங்கள் எல்லாம் முன் வச்சிருந்தாங்க. Vijay அவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுது நிறைய பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து Vijay யினுடைய அரசியலை வந்து வரவேற்றிருந்தாங்க. அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. விமர்சனத்தோட சேர்ந்து நிறைய கருத்துக்களை முன் வச்சாங்க. அதுல மக்கள் மத்தியில பிரபலமாகவும் மக்கள் அவர்களுடைய கருத்தை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய கருத்து பெரிய அளவுல வந்து பேசும் பொருளாக மாறுச்சு. அது ஒவ்வொரு கருத்தும் அந்த மாதிரி வைக்கப்பட்டது. ஏன்னா அவருடைய அரசியல் நகர்வு வந்து தமிழக அரசினுடைய கேள்வி எழுப்புற வகையில இருக்கு. இந்த மாதிரியான ஒரு ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கணும், அது ஸ்ட்ராங்கான வாய்ஸ், மக்கள் மத்தியில கவனிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ஸாக இருக்கணும். அந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு மூத்த பத்திரிகையாளர்களினுடைய நிலைப்பாடுகள் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதுல ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியலுக்கு தூக்கி அப்புறப்படுத்த வேண்டியவர், அவர்கள் தமிழக அரசியலில் சரிப்பட்டு வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. இன்னொரு பத்திரிகையாளர் தமிழக அரசியல்ல லாய்க்கே இல்லாதவர் Vijay அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவிடுறாரு. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா, ஏன் ஓடி ஒளியறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு முன்னணி பத்திரிகையில ஒரு முதல் பக்கத்திலே இந்த மாதிரியான புகைப்படத்தோட வெளிவருது. அந்த பத்திரிகையில வந்து பல விஷயங்களை குறிப்பிடுறாங்க. மக்களோட போய் வாழணும், மக்களிடம் செல், மக்களிடம் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு சேவையாற்று அப்படின்ற மாதிரி அண்ணா அவர்களினுடைய கூற்றை சொன்னா மட்டும் போதாது, அதைப்படி நடந்து காட்டணும் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பத்திரிகையில வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அக்டோபர் நாலாம் தேதி முன் பத்திரிகையில முன்னாடி ஃப்ரண்ட் பேஜ்லயே வந்து இந்த மாதிரியான புகைப்படத்தோட வருது. அதுல விமர்சனமாக இந்த மாதிரி அண்ணாவினுடைய கூற்றெல்லாம் மேற்கோள் காட்டு, இந்த மாதிரி நீங்க கொள்கை தலைவரா வச்சா மட்டும் போதாது, பேசினா மட்டும் போதாது, நேரடியாக மக்கள் கிட்ட வாழ்ந்து பார்க்கணும், மக்கள் கிட்ட போய் சேரணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் அதுல சொல்லியிருந்தாங்க. இன்னும் அதிகப்படியாக விமர்சனங்கள் வைக்கிற வகையில சிட்டி ரோபோ, எந்திரன் படத்துல சிட்டி ரோபோவுக்கு யாராவது சொன்னாதான் வந்து அதுக்கு புரியும், தானா வந்து செயல்படக்கூடிய ஒரு இது கிடையாது, பகுத்து பார்த்து எது சரி எது தவறுன்ற இது வந்து ரோபோக்கு தான் அப்படி இருக்குமே தவிர மனிதனை பொறுத்த வரைக்கும் அந்த எமோஷன்ஸ் அந்த மாதிரியான செயல்படக்கூடிய ஒரு தன்மை அந்த மாதிரி எல்லாம் இருக்கணும், ரோபோ மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி Vijay வந்து பயங்கரமா காட்டமாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க அந்த பத்திரிகையில. ஸோ இந்த பத்திரிகைகளும் மூத்த பத்திரிகையாளர்களும் கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த அளவுக்கு வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆஹ் இதே பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்துக்கு முன்பு எப்படி பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரபல பத்திரிகையான அந்த பத்திரிகை டிசம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அம்பே எல்லோருக்குமான தலைவர், அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற மாதிரியான ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு Vijay அவர்களை வந்து பெரிய அளவுல வரவேற்று அவருக்கு வந்து நிறைய சிறப்புகளை வந்து செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த விழாவுல என்ன மாதிரியான சிறப்புகள்னு பாத்தீங்கன்னா, பிரபல ராப் பாடகராக இருக்கக்கூடிய அறிவு அவர்கள் போற்றி பாடுற வகையில அம்பேத்கரினுடைய நினைவு தினம் டிசம்பர் ஆறு அன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அரங்கேற்றுறாங்க. இதை கண்டிப்பா யாருமே மறந்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வுல Vijay அவர்களுக்கு எந்த மாதிரியான வரவேற்பு கொடுத்தாங்க, அந்த வரவேற்புல Vijay வந்து ஒரு புதிய விதமான அரசியலை, புரட்சிகரமான ஒரு அரசியலை வந்து கையில எடுக்கிறாருன்ற அளவுக்கு பல கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டது. ராப் பாடகர் அறிவு வந்து பயங்கரமா பாராட்டி பேசியிருந்தாரு. விஜயிடமிருந்து அம்பேத்கரினுடைய பேரன் தான் வந்து முதல்ல அந்த புத்தகத்தை வாங்குறாரு. இந்த மாதிரியான பல நிகழ்வுகள் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் Vijay அவர்களுடைய அரசியலை வரவேற்கும் வகையிலையும் அவருடைய அரசியல் அம்பேத்கரை வந்து மையப்படுத்தி ஒரு தலைவர் வந்து பண்றாரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சிறப்புகளை வந்து மென்ஷன் பண்ணி அவரை வந்து பயங்கரமா பாராட்டி இருந்தது இந்த பத்திரிகை. இப்போ இந்த பத்திரிகை தான் இப்போ வந்து Vijay வந்து ஒரு அரசியல்ல வந்து ஏன் ஓடி ஒளியறீங்கன்னு கேக்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி சிட்டி ரோபோவான்னு கேக்குறாங்க, அண்ணா மாதிரி பேசினா மட்டும் பத்தாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி இந்த பத்திரிகையில வந்து போடப்படுது. இதுக்கு முன்னாடி இவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டு காலமாக ஒரு தொன்மையான ஒரு பத்திரிகை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் ஆக போகுது. தொண்ணூத்தி ஒன்பது வருடம் பாரம்பரிய கொண்ட பத்திரிகையில கரூர் சம்பவத்துக்கு முன்பு இப்படி இருக்கிறாரு, பின்பு இப்படி, சோ முன்னாடி ஆதரிக்கலாம், பின்னாடி இவர் வந்து மோசமானவர், இல்ல இப்படி எல்லாம் விமர்சிக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் தானே. இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய இவ்வளவு தொன்மையான ஒரு பத்திரிகை அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய அரசியல் நகர்வுகளையும் துல்லியமா பார்த்துட்டு வரக்கூடிய இந்த பத்திரிகைக்கு விஜயினுடைய அரசியல் வந்து புரியாமையா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. இப்போ மூத்த பத்திரிகையாளர்கள் பேசுனதுக்கு வரலாம். பத்திரிகையில என்னென்ன போட்டிருந்தாங்க, எப்படி முரண்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ பத்திரிகையாளர்களினுடைய கருத்துக்கு வரலாம். அதே மாதிரி விஜயினுடைய அஜித்குமாரினுடைய மரணம், போலீசாரால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமாரினுடைய மரணத்தின் போது Vijay வந்து கேள்வி எழுப்பினாரு. உயிரினுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியுமா? சாரி மட்டும் சொன்னா போதுமா? எல்லார்கிட்டையும் சாரி கேட்பீங்களா? இத்தனை குடும்பங்கள் இருக்கே அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை எழுப்பியிருந்தாரு Vijay அவர்கள். அரசை நோக்கி கரெக்டான கேள்வியை கேட்கிறாரு, இப்படிதான் வந்து கேள்வி இருக்கணும், அரசையினுடைய தவறை வந்து சுட்டி காக்கிற வகையில விஜயினுடைய கருத்துக்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி பாராட்டி இருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் பல இன்னும் பல பத்திரிகையாளர்கள் வந்து எப்படின்னா விஜயினுடைய இரண்டாவது மாநாடு நடத்தப்போ அதிமுகவை வந்து விமர்சிக்கிறாரு, அதிமுகவை வந்து விமர்சிக்காமலே வச்சுட்டு இருந்தாரு, இப்பதான் அதிமுகவெல்லாம் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு, சோ அவருடைய அரசியல் நகர்வை வந்து எடுத்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. சோ இப்போ அதை என்ன சொல்றாங்கன்னா, யார் வந்து அஜித்குமாருடைய மரணத்துக்கு திமுக அரசை பார்த்து கரெக்டா கேள்வி எழுப்புறாங்க அப்படின்ற மாதிரியான கருத்தை முன் வச்சாங்களோ அதே பத்திரிகையாளர் இப்போ வந்து பேசும் பொழுது ஆஹ் இப்போ பேசும்பொழுது இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும், கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒண்ணு திருச்சி அரியலூர்லயே இது நடந்திருக்கணும், அப்பவே காவல்துறை வந்து இதை கண்டிச்சிருக்கணும். அதனுடைய அலட்சியம் தான் இப்போ வந்து கரூர்ல நடந்திருக்கு. இது வருத்தம் தானே தவிர இது வந்து வருத்தப்படுவதற்குரிய நிகழ்வு தவிர இது ஆச்சரியப்படுறதுக்குரிய நிகழ்வு கிடையாது. இது கண்டிப்பா நடந்திருக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா முன்னாடி உள்ள கூட்டத்திலேயே வந்து இவ்வளவு நெரிசல்கள் இருந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை குறிப்பிடுறாங்க. சோ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் சம்பவத்துல அவர்தான் முதன்மையான குற்றவாளி. அதை வந்து ஏற்க மறுப்பவர்கள் விஜயினுடைய தீவிரமான ஆதரவாளர்களா ஒண்ணு இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கண்மூடித்தனமான திமுகவினுடைய எதிர்ப்பாளர்களாக இருப்பாங்க. அவங்க தான் விஜயை ஆதரிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு க ஒரு காட்டுமான விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாரு ஒரு பத்திரிகையாளர். சோ இவர் தான் வந்து முன்னாடி அஜித்குமாரினுடைய மரணத்துக்கு விஜயினுடைய கேள்விகள் தமிழக அரசு நோக்கி ஸ்ட்ராங்கா இருக்கு, இது தேவையான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன அதிமுகவை பற்றி விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது அதிமுகவை புகழ்ந்து எம்ஜிஆர் அவர்களை பாராட்டுறது அப்படின்றது அதிமுகவை புகழ்வதற்கல்ல, அதிமுகவினுடைய வாக்குகளை வாங்குறதுக்கு வாங்குறதுக்கு. சோ Vijay வந்து ஒரு ப்ராப்பரான அரசியல்வாதியாக இந்த இரண்டாவது மாநாட்டில இருந்து களமிறங்குறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் அவருடைய இரண்டாவது மாநாட்டுக்கு அவர் ப்ராப்பரான அரசியல்வாதி அப்படின்ற கருத்தை வந்து முன்வைக்கக்கூடிய அதே பத்திரிகையாளர் தான் இப்போ கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி முரண்படுறாரு. இப்படி கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி தங்களுடைய கருத்தை வந்து மாத்தி சொல்லக்கூடிய இவர்கள் முன்னாடி பேசின அந்த விஷயங்களை வச்சு மக்கள் வந்து இவர் நம்மளுக்காக வராரு, மக்களினுடைய பிரச்சனையை பேச போறாரு, இவர் ஒரு ப்ராப்பரான அரசியல்வாதியா மாறிட்டாரு, இவர் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசுறாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை பத்திரிகையாளர்கள் முன்வைக்கும் பொழுது அதை பார்க்கக்கூடிய மக்கள் நம்மளுடைய நலன்களை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு தலைவர், நம்மளுடைய ஒரு துன்பத்தை வந்து போக்கக்கூடிய ஒரு தலைவராக நம்மளை பார்க்க வராரு அப்படின்னா அந்த இடத்துக்கு மக்கள் போறதுல என்ன தவறு? பத்திரிகையாளர்களே இப்படி ஒரு கருத்தை முன் வச்சாங்க. அந்த பத்திரிகையாளர்களை பார்த்து அவர்களை பார்க்கக்கூடிய மக்கள், ஓ அவர் நம்மளுக்காக வராரு, நம்மளுக்கான தலைவர், நம்மளுக்காக நல்லது செய்ய வராரு, அவர் நம்ம பகுதிக்கு வரும்போது நம்ம போய் பார்க்கணும் அப்படின்றது தானே மக்கள் மனதுல தோணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனா இப்போ இவர்கள் வந்து கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு வந்து அறிவு வேணும், அவங்க இதெல்லாம் யோசிச்சு போயிருக்கணும், யோசிச்சு போல அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாத்தையும் தடுக்க முடியாது அப்படின்ற கருத்தை வைக்கிறாங்க. சோ கருத்து அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி இப்படி மக்களுக்காக வராரு, மக்களுடைய நலனை பார்க்க வராரு, இவர் ஒரு கருத்திய கருத்து அரசியலை செய்யறாரு அப்படின்ற சொன்ன பத்திரிகையாளர்கள் இப்போ மக்களுக்கு அறிவு இருக்கணும்னு சொல்றது அப்படின்றது எவ்வளவு அபத்தமா இருக்கு அப்படின்றதான் பார்க்க வேண்டியது இருக்கு. சோ இந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளெல்லாம் தடுப்பதற்கு ஆண்களுக்கு வந்து ஆண்கள் வந்து தெரிய சரியா வரணும் அப்படின்னு சொல்லாம பெண்கள் எல்லாம் எட்டு மணிக்கு மேல வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்கு. இப்போ மக்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு கேக்குறது. இந்த பத்திரிகையாளர்கள் Vijay அவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுது இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் எதற்காக அரசியல் வரணும், மக்களுக்காகத்தானே வராரு அப்படின்ற கருத்தெல்லாம் வச்சாங்க. ஆனா குறைந்தபட்சம் யோசிக்கும் பொழுது Vijay அவர்கள் சினிமா துறையில இருக்கும் பொழுது நடிகைகளுடைய பாலியல் வழக்கா இருக்கட்டும், இவ்வளவு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது, அதுக்கு இவர் ஏதாவது பேசினாரா, இல்ல உயர் நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ வழக்கு பதிவு பண்ணாரா, ஆஹ் இல்ல தன்னுடைய ஷோஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து எக்ஸ்ட்ராவா வசூல் வசூலிக்கப்படுது, ரசிகர்கள் கிட்ட இருந்து ஆஹ் இரண்ட இருநூறு ரூபாய் டிக்கெட்டை வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆதாரங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுக்கு ஆதாரங்கள்னு இல்லை, அதுக்கு ஆதாரமே மக்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம்லாம் இருந்துட்டு இருக்குன்னா இதுக்கெல்லாம் எதிராக தன்னுடைய துறையிலேயே நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காத ஒரு நபர் எப்படி வந்து சமுதாய பிரச்சனைக்கு குரல் கொடுப்பாரு அப்படின்றது ஒரு பேசிக்கா யாரா இருந்தாலும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதை பத்தி எதுவும் சொல்லாம இருநூறு கோடி ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் வெளியில வராரு, அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவர் மக்களுக்காக வராருன்னு சொல்லிட்டு இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அப்படியே மாத்தி இவருடைய அரசியல் சரி கிடையாது, இவர் அரசியலுக்கு லாய்க்கே இல்ல, தமிழக அரசியல்ல அப்புறப்படுத்த வேண்டிய நபர் அப்படின்னு இப்போ வந்து சொல்லிட்டு மக்களை குறை சொல்வதுன்றது நியாயமா அப்படின்றத நீங்களே யோசிங்க.
ஸோ இது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணக்காரங்களுக்கு, அதாவது ஒரு முதலி முதலாளிகளுக்கு பணத்தின் மேல வந்து ஆசையே இருக்காது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? ஏன்னா இப்ப பாருங்க, ஐடி ஊழியர்கள் எத்தனை பேர் வந்து லே ஆஃப் பண்ணப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் எதுக்கு லே ஆஃப் பண்றாங்கன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு முதலாளிகளுக்கு பணம் மேல ஆசை இருக்காதா? இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவர் அரசியலுக்கு வராரு, அவர் பணத்தின் மேல ஆசை இல்லாம தான் வராரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருத்தை நம்மளை எப்படி ஏத்துக்க சொல்றாங்க அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்வியா வருது. ஏன்னா இப்போ தமிழக பொறுத்த வரைக்கும் ஊழல் செய்யறாங்க அரசியல்வாதிகள், ஊழல் கட்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அதே கட்சியில இருந்து இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கிட்ட இல்லாத பணமா இருந்தும் அவங்க ஏன் வந்து அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, ஏன் வந்து திருப்பியும் ஊழல் செய்யறாங்க அப்படின்ற கேள்வியை என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இப்போ தமிழக அரசியல்ல பெரிய அளவுல வந்து விமர்சன பொருளாக முன்வைக்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ திமுகவை வந்து ஊழல் அரசியல், ஊழல் கட்சி, அவங்க நிறைய ஊழல் செய்யறாங்க, நிறைய சம்பாதிச்சுட்டாங்க, ஒரு குடும்பத்தை வளர்த்துட்டாங்க இப்படின்ற விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்படுது. ஆனாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ அவங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டாலும் ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்ப அரசியலுக்கு வராரு, இவ்வளோத்தையும் உதறிட்டு இவ்வளவு பெரிய குடும்பத்துல இருந்து அவரை ஏன் மக்களுக்கு பணி செய்ய வராரு, மக்கள் பணி செய்யாம அவர் அந்த லக்ஸுரியவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாமே, அப்ப அவர் உண்மையான அரசியல்வாதி அப்படின்னு சொன்னா எவ்வளவு பேருக்கு கோவம் வரும். அப்போ Vijay அவர்களை சொல்லும் போது மட்டும் அதை எப்படி ஏத்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ அவர் வந்து உதறிட்டு வராரு அப்படின்னு சொன்னா நம்ம ஏத்துப்போமா? ஏத்துக்க மாட்டோம். அதெல்லாம் அவர் பணத்துக்காக வராரு, இல்ல பதவி வேணும்ன்ற ஒரு வெறியில நெப்போட்டிசம் பண்றாங்க, ஒரு ஒரே கட்சியை சேர்ந்த தலைமுறை தலைமுறையா அரசியல் பண்றாங்கன்ற கருத்தை அங்க முன்வைக்கிறாங்க இல்லையா? ஆனா இப்போ அந்த இடத்துல நம்ம அதை ஏத்துக்க மறுக்கிறோம் அப்படின்னா இதையும் நம்ம மறுக்கணும் தானே. படத்துல நடிச்சிட்டு இருந்த இருநூறு கோடியை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு, அப்போ அரசியல்ல வராரு அப்படின்னா அவருக்கு பணத்துக்கு மேல ஆசையே இல்லாம மக்களுக்காக சேவை சொல் சேவை செய்ய வராருன்னு சொல்றத எப்படி நம்ப முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தின் மேல இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் மேலும் இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. சொத்து சொத்து குவிப்பு வழக்குல கைது செய்யப்பட்டாங்க. சோ அவங்க ஏன் அப்ப சொத்து குவிச்சு வைக்கணும்? அப்போ அவங்களுக்கு தான் யாருமே இல்லையே, தனி தனி குடும்பம் தானே, அவங்களுக்கு ஏன் சொத்து தேவைப்பட்டது அப்படின்ற பல கேள்வி எல்லாம் வந்துச்சு. இப்போ தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், தேர்தலுக்கு பணம் செலவு படுறது, செலவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே. தேர்தல் அப்படின்னா ஒரு கேண்டிடேட் வந்து பணம் செலவு பண்ணாம அவங்களால வந்து தேர்தலை சந்திக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழலை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க, உருவாக்கி இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு தொகுதிக்கு வந்து பத்து கோடி ரூபாய் செலவு செய்யணும் அப்படின்னா ஒரு டீசென்டான இதுல தோக்கணும்னா கூட ஒரு பத்து கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களானது முன்வைக்கப்படுது. அப்படி பார்த்தா ஒரு தொகுதிக்கு பத்து கோடி அப்படின்னா அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் வந்து செலவு செய்ய வேண்டியிருக்கு. ஒரு நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கணும், முதலமைச்சராக வந்து போட்டியிடணும்னு ஆசைப்படக்கூடிய யாரா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் வந்து தோராயமா ஒரு கோடிக்கு பத்து ஒரு தொகுதிக்கு பத்து கோடின்னு வச்சா கூட இவ்வளவு செலவு செய்ய வேண்டியிருக்கு. ஸோ இவ்வளவு செலவு செஞ்சு வரக்கூடிய Vijay அவர்கள் தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்காக, கல்விக்காக, அவங்களுடைய வாழ்வியலுக்காக வந்து போராட போறாரு அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடிய இந்த கருத்துக்களை எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. ஸோ அந்த அடிப்படையில Vijay பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து எதிர்க்கிறாங்களோ, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றதை வந்து நிறைய பேருக்கு வந்து முரணான கருத்து இருக்கு அப்படின்னா Vijay அவர்கள் வரும்பொழுதும் நம்ம அந்த யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஸோ அபத்தமாக முன்னாடி வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு இப்போ கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அவர் பற்றிய விவரம் தெரியுது, அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு செயலை செய்யறாரு, அவரினுடைய அரசியலுக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்கள், முரணான கருத்துக்களை வைக்கக்கூடியவர்களுக்கு ஏன் அப்படி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ விஜயினுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கருத்துக்கள் நான் சொன்னேன் இல்லையா, இருநூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவு பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா அவர் மக்களுக்கு உண்மையாவே நல்லது செய்ய தான் வராரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல மக்களுக்கு உதவி செய்யலாம் அவர் வரல, அவர் தன்னுடைய பணத்தை வந்து காப்பாத்திக் கொள்வதற்காக அரசியல்ல ஒரு அதிகாரம் தேடி வராருன்னு நினைக்கிறீங்கனாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இருநூறு கோடி ரூபாய் விட்டுட்டு ஒரு ரிஸ்க் எடுத்து தானே வராரு, இதுல அவர் நஷ்டமும் அடையலாம் இல்லையா? ஸோ நஷ்டமும் அடையணும்னு நினைச்சு தெரிஞ்சுதான் வராரு அப்படின்னா கண்டிப்பா மக்களுக்கு நல்லது செய்ய தான் வராரு அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. நன்றி.